B S N L இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு புதுச்சேரி B S N L சார்பில் விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. B S N L இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு B S N L Puducherry சார்பாக இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் B S N L புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சேவைகளான four G, F T T H, WiFi, roaming போன்ற சேவைகளுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனை B S N L புதுச்சேரியின் முதன்மை பொது மேலாளர் திலகவதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது B S N L தலைமை அலுவலகத்தில் துவங்கி புதுவையின் பிரதான வீதியான புஸ்ஸி வீதி, திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை மற்றும் நேரு வீதி வழியாக சென்று B S N L அலுவலகத்தில் நிறைவு பெற்றது.